வீரையா ரொம்ப வறுமையில இருந்தான். அவனுக்கு அந்த ஊர்ல யாருமே வேலை கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. அந்த சோகத்துல அவன் வீட்டுக்கு வந்தான்.
ஏங்க என்னாச்சு? வேலைக்கு போனீங்களே, வேலை கிடைக்கலையா? ஏன் சோகமா இருக்கீங்க அப்படி?
அப்படின்னு அவன் மனைவி கேட்டா.
இந்த ஊர்ல எனக்கு யாருமே வேலை தர மாட்டேன்றாங்க. நான் வேலை கேட்டாவே என்னைய ஒரு மாதிரி பார்க்குறாங்க. எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு. நான் பக்கத்து உள்ள டவுனில் போய் வேலை தேடலாம்னு இருக்கேன். நாளைக்கே நான் டவுனுக்கு கிளம்பி போய் வேலை தேடிட்டு வரேன். நீங்கள் பத்திரமா இருங்க
அப்படின்னு சொல்லிட்டு வீரையா வேலை தேடுறதுக்காக பக்கத்தில் இருக்கிற பட்டணத்துக்கு கிளம்புனான். வீரையா பட்டணத்துக்கு போகிறதுக்கு மொத்தம் 7 மைல் தாண்டி போகணும். 7 மைலும் காட்டு வழியாகவே நடந்து போகணும். அது மாதிரி நடந்து போய்கிட்டு இருந்தான் வீரையா. குறிப்பிட்ட தூரம் போன உடனே பொழுது சாஞ்சது. ரொம்ப தூரம் நடந்து வந்த அசதினால அங்கே பக்கத்தில் இருந்த ஒரு மலை குகைக்கிட்ட அப்படியே படுத்து தூங்கிட்டான். தூங்கிட்டு இருக்கும்போது கொஞ்ச நேரம் கழிச்சு
போடட்டுமா போடட்டுமா
அப்படின்னு சத்தம் கேட்டுச்சு. இவன் அந்த சத்தத்தை கண்டுக்காம படுத்திருந்தான். மறுபடியும் ரெண்டாவது தடவை
போடட்டுமா போடட்டுமா
அப்படின்னு கேட்டுச்சு. இந்த தடவை இவன் பயந்துக்கிட்டு கண்ணை இறுக்கி மூடிட்டு படுத்திருந்தான். மறுபடியும் மூணாவது தடவை
போடட்டுமா போடட்டுமா.
அப்படின்னு கேட்டுச்சு. கண்ணை இறுக்கி மூடிக்கிட்டு சரி போடு அப்படின்னு சொல்லிட்டான். திடீர்னு ஒரு மூட்டை வந்து விழுந்துச்சு. மூட்டை விழுந்த வேகத்தில் வாரி சுருட்டி எந்திரிச்சு உக்காந்தான். என்னவா இருக்கும் இது, என்னன்னு தெரியலையே அப்படின்னு புலம்பிக்கிட்டே உக்காந்துருந்தான். கொஞ்ச நேரம் கழிச்சு விடிய ஆரம்பிச்சிருச்சு. விடிஞ்ச பிறகு அந்த மூட்டையை மெதுவாக திறந்து பார்த்தான். மூட்டை நிறைய தங்க காசு இருக்கிறத பார்த்த வீரையா ஒரே அதிர்ச்சி அடைஞ்சான். அப்படியே கடவுளுக்கு நன்றி சொல்லிட்டு அந்த மூட்டையை எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டான்.
வீட்டுக்கு வந்த வீரையா அங்கே நடந்தது எல்லாத்தையும் தன் மனைவி கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தான். மனைவியும் ரொம்ப சந்தோஷப்பட்டா. நம்ம கஷ்டத்துலேருந்து கடவுள் நம்மளை காப்பாத்திட்டாரு அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருந்தாங்க. இவங்க ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்க இதே நேரத்தில் பக்கத்து வீட்டில் இருக்க ராமுவும் ராமுவோட மனைவியும் இதை ஒட்டு கேட்டுக்கிட்டு இருந்தாங்க.
ஏங்க, வீரையாவை பார்த்தீங்களா? ஒரு மூட்டை நிறைய தங்க காசு எடுத்துட்டு வந்திருக்காரு. நீங்களும் அது மாதிரி போங்க
அப்படின்னு ராமுவோட மனைவி சொன்னான். அதுக்கு ராமு சொன்னா, நமக்கு இருக்க வசதி போதும்பா, தேவையில்லாமல் ஏன் ஆசைப்படுற, நமக்கு இதே நிரந்தரம் அப்படின்னு சொன்னான். இப்படியே இவங்க ரெண்டு பேருக்குள்ள வாக்குவாதம் நடந்துக்கிட்டே இருந்துச்சு. ஒரு வழியா அங்கே போகிறதுக்கு சம்மதிச்சான் ராமு. அடுத்த நாள் காலையிலே அங்கே கிளம்பிட்டான். வீரையா போன அதே காட்டுப்பாதையில நடந்து போனான் ராமு. அதே மாதிரி குறிப்பிட்ட தூரம் போன உடனே வீரையா வந்த குகைக்கு வந்துட்டான். ஓ, இந்த குகை தானா அது? இன்னைக்கு நைட்டு நம்ம இங்கே தங்கிட்டு தங்கத்தை எடுத்துட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே படுத்துட்டான். ராமு படுத்து கொஞ்ச நேரத்திலே பொழுதும் சாஞ்சது. ராத்திரி நேரம் ஆயிடுச்சு. ராத்திரி கொஞ்ச நேரம் கழிச்சு
போடட்டுமா போடட்டுமா
அப்படின்னு சத்தம் கேட்டுச்சு. உடனே ராமு, போடு போடு சீக்கிரம் போடு அப்படின்னு ஆர்வத்தில் சொல்லிட்டான். உடனே மேலிருந்து வெறும் பாறாங்கல்லாம் ராமு மேலே விழுந்துச்சு. அதுல ராமு உடல் நசுங்கி செத்து போயிட்டான். வீரையா 3 தடவை போடட்டா போடட்டான்னு கேட்ட பிறகுதான் போட சொன்னான். அது ராமு சரியா புரிஞ்சுக்கிட்டு வராம இங்க வந்து முதல் தடவையே போடட்டான்னு கேட்ட உடனே போட சொல்லிட்டான். அதனால அது பாறையை தூக்கி மேலே போட்டுருச்சு. பேராசை பெருநஷ்டமாயிடுச்சு. வீரையா அந்த காசை வச்சு புதுசா வீடு நிலம்லாம் வாங்கி தன் மனைவி மக்களோட சந்தோஷமா வாழ்ந்தான்.